நான் இப்போ உங்களை ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறேன். எத்தனை பேருக்கு டூர் போறது ரொம்ப பிடிக்கும்? சுற்றி பார்க்க போறது எத்தனை பேருக்கு பிடிக்கும்? பார்க்கலாமா? எங்க போவோம்? நான் உங்களை ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறேன். உன்னத பாட்டு எடுத்துக்கொள்ளுங்க. அந்த இடம் ரொம்ப நல்லா இருக்கும், பார்க்கவும் அருமையா இருக்கும், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆமென். உன்னத பாட்டு 2ஆம் அதிகாரம் 3ஆம் அதிகாரத்துக்கு வாசிச்சுட்டு அதுக்கப்புறம் 2ஆம் அதிகாரத்துக்கு வரலாம். சாரி, 4ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம்.
என் சகோதரியே, மணவாளியே, நீ அடைக்கப்பட்ட தோட்டமும்
என் சகோதரியே, என் மணவாளியே, அடைக்கப்பட்ட தோட்டமும்
மறைவு கட்டப்படாத நீரூற்றும்
மறைவு கட்டப்பட்ட நீரூற்றும்
முத்தரிக்கப்பட்ட கிணறுமாய் இருக்கிறாய்.
முத்தரிக்கப்பட்ட கிணறுமாயிருக்கிறாய். இங்கதான் நான் உங்களை கூட்டிட்டு போக போறேன். என்ன சிஸ்டர், நான் எங்கேயோ கொடைக்கானல் ஊட்டிக்கு கூட்டிட்டு போவேன்னு பார்த்தா நீங்க என்ன இங்க வந்து இப்படி சொல்லிட்டு இருக்கீங்க, இந்த வசனம் எனக்கு புரியவே இல்லை அப்படின்னு சொல்றீங்களா? நான் உங்களை கூட்டிட்டு போக போற இடம் ஒரு தோட்டம். ஆமென். இந்த தோட்டம் எப்படிப்பட்ட தோட்டம் அப்படின்னா அடைக்கப்பட்ட தோட்டம். அல்லேலூயா. அப்படின்னா இதை சுற்றி ஒரு அடைப்பு இருக்கு, ஒரு வாலோ ஒரு சுவரோ இல்ல வேலியோ ஏதோ ஒண்ணு இந்த தோட்டத்தை சுத்தி என்ன பண்ணிருக்காங்க, ஃபென்ஸ் பண்ணிருக்காங்க இந்த தோட்டத்தை. நெக்ஸ்ட், மறைவு கட்டப்பட்ட நீரூற்று. அந்த தோட்டத்துல நீரூற்றும் இருக்கு. என்ன வேணும், வேற என்ன வேணும்? ஒரு தோட்டம், அதுக்குள்ள ஒரு நீரூற்று. எவ்வளவு அழகா இருக்கு, யோசிச்சு பாருங்களேன். கண்ணில் மூடி யோசிச்சா அழகா இருக்குல்ல அப்படின்னு உங்களுக்கு தோணும். அடுத்து முத்திரிக்கப்பட்ட கிணறு. எதுவுமே வேண்டாம், இங்கே நம்ம செட்டில் ஆயிரும். நல்லா இருக்கா இந்த இடம்? பிடிச்சிருக்குங்களா இந்த ஏரியா? சூப்பர். நம்ம ஊர்ல வெயில் உஷ்ணம் தாங்க முடியல, வேர்க்குது. அங்கெல்லாம் வந்தா நிறைய மரம் தான் இருக்கு, அங்க நீரூற்று இருக்கு, அங்க ஒரு கிணறு இருக்கு. இந்த இடத்துக்கு தான் இன்னைக்கு நான் உங்களை கூட்டிட்டு வந்திருக்கிறேன். ஆமென். இந்த தோட்டத்துக்குள்ள நிறைய மரங்கள், செடிகள், விலங்குகள் நிறைய இருக்கும். ஆமா தானே? 2ஆம் அதிகாரத்துல நீங்க வாசிச்சீங்கன்னா அங்க நரிகள் கூட வந்து போகுதாம். அதுக்கு 2ஆம் அதிகாரத்துல நம்ம வாசிக்கும் போது ரொம்ப அழகா இருக்கும். நிறைய பறவைகளுடைய சத்தங்கள் எல்லாம் கேட்குது. அப்ப ரொம்ப ரம்யமான இந்த தோட்டம் நல்லா இருக்கு, பார்க்கவே நல்லா இருக்கு. நல்லா அடைக்கப்பட்டு யாரும் உள்ள வர முடியாது, பெர்மிஷன் இல்லாம யாரும் வெளியே போக முடியாது. அப்படி ஒரு நல்ல தோட்டம். இந்த தோட்டத்துல நிறைய வகையான மரங்கள் இருக்கிறது. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இப்ப நீங்க உட்கார்ந்துருக்கீங்களே, இதுதான் தோட்டம். ஆமென். சபை என்கிற தோட்டம். ஆமென். இந்த சபை என்கிற தோட்டத்துக்கு உள்ள இருக்கிறவங்களுக்கு ஃபென்சிங் இருக்கு. ஆமென். சும்மாலாம் உங்களை யாரும் தொற்ற முடியாது. ஹல்லேலூயா. சாதாரணமா உங்களை எந்த வைரஸும் தாக்க முடியாது. ஏன்னா நீங்க எங்க இருக்கீங்கன்னா மறைவு கட்டப்பட்ட தோட்டத்துக்குள் இருக்கிறீர்கள்.
அல்லேலூயா. ஒரு சேஃப் ஜோனுக்கு வந்துட்டீங்க. ஆமென். ஆண்டவருடைய அனுமதி இல்லாமல் இந்த தோட்டத்திற்குள்ள நுழைய யாருக்குமே இல்ல, வர முடியாது. அப்படிப்பட்ட ஒரு தோட்டத்துக்குள்ள கர்த்தர் உங்களை கொண்டு வந்திருக்கிறார். ஆமென். இந்த தோட்டத்துல எந்த பஞ்சமும் இல்ல, சாப்பாட்டுக்கு பஞ்சம் இல்ல. ஆமென். காற்றுக்கு பஞ்சம் இல்ல, ஆக்சிஜன் இல்ல, ஆக்சிஜன் இல்லைன்றாங்க. இந்த தோட்டம் முழுசும் நல்ல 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 ஆக்சிஜன் இருக்கு. ஆமென். அல்லேலூயா. அப்படிதான் இந்த சபையை குறித்து இந்த வசனம் ரொம்ப அழகா விவரிக்கிறது. நிறைய மரங்கள் இருக்குன்னு சொன்னேன். ஆனா அதுல முக்கியமா சபைகளுக்குள்ள நிறைய வித்தியாசமான ஆட்கள் இருப்பாங்க. நிறைய வித்தியாசம், நிறைய வித்தியாசம். ஒருத்தர் பார்த்தா அது வந்து நான் அதை சொன்னேன்னா எனக்கு 1 மணி நேரம் ஆகும். ஆமென். வித்தியாச வித்தியாசமான மரங்கள் இந்த தோட்டத்துக்குள்ள இருக்கு. ஒரு சில மரங்கள் ஒய்யாரமா வளர்ந்துருக்கிறோம், ஆனா கனியே இருக்காது. அல்லேலூயா. பார்க்க ரொம்ப அழகா இருக்கும், அப்படியே என்னை பார், என்னை பார் அப்படின்னு ஆடும். ஆனா கனி இருக்காது. ஒரு சில மரங்கள் ரொம்ப சின்னதா இருக்கும், ஆனா அதுல நல்ல கனிகள் இருக்கும். அல்லேலூயா. ஒரு சில மரங்களுக்கு கனி தர தெரியாது, ஆனா அதனுடைய இலைகள் மருந்தா இருக்கும். ஆமென். அப்படி இந்த தோட்டத்துக்குள்ள வகை வகையான இவ்வளவு மரங்கள் இங்க இருக்கு. ஆமென். ஆனா சபையில இருக்க வேண்டிய முக்கியமான ஒரு மரத்தை குறித்து நான் இன்னைக்கு சொல்ல போகிறேன். இந்த மரம் ஒரு சபைக்குள்ள இருந்துட்டுனா அந்த சபை தான் அந்த ஊருக்கே ஒரு முகவரி ஆயிரும். அல்லேலூயா. சபையை சொல்லித்தான் ஊரையே முகவரியா சொல்லுவாங்க. ஆமென். அப்ப அந்த மரங்கள் உள்ள இருக்கணும். இப்ப நான் உங்களுக்கு காண்பிக்கும் பொழுது நீங்க எந்த மரம் அப்படின்றத நான் சொல்ல மாட்டேன். நீங்களே என்ன பண்ணிக்கணும், நம்ம எந்த மரம், நம்ம அத்தி மரமா இல்ல நம்ம முள் செடியா, எந்த மரம் நீங்களும் நிர்ணயிச்சுக்கலாம். நிறைய மரங்களை என்னால உங்களுக்கு சொல்ல முடியும். வேதம் முழுக்க அதை எடுத்து ஒரு 6 மணி நேர பிரசங்கமாக கூட என்னால பிரசங்கிக்க முடியும். கேட்க நீங்களும் ரொம்ப ஆவலா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆனா நேரம் இல்லாதபடினால ஒரே ஒரு மரத்தை நான் உங்களுக்கு காண்பிக்க விரும்புறேன். என்னோடு கூட சேர்ந்து சகரியாவின் தீர்க்க தரிசன புத்தகம் 4ஆம் அதிகாரத்துக்கு நேரா உங்க கவனத்தை திருப்புங்க. இந்த 4ஆம் அதிகாரத்துல சகரியா தீர்க்கதரிசி ஒரு தரிசனத்தை பார்க்கிறார். அந்த தரிசனம் என்ன அப்படின்னா, பொன்னினால் செய்யப்பட்ட குத்து விளக்கை அவர் பார்க்கிறார். அல்லேலூயா. குத்து விளக்கு பார்த்திருக்கீங்களா? எத்தனை பேர் பார்த்திருக்கிறீங்க? ஆமென். எல்லாம் இங்கிருந்து திருடினதுதான். அல்லேலூயா. எல்லாம் இங்கிருந்து திருடினதுதான். ஆமென். இங்கதான் ஃபர்ஸ்ட் குத்து விளக்கு. அப்ப பொன்னினால் செய்யப்பட்ட இந்த குத்து விளக்கு, இந்த குத்து விளக்கு எப்படியெல்லாம் டிசைன்ல இருக்கும் அப்படின்றத ரொம்ப அழகா அவர் என்ன பண்றாரு, 2ஆம் வசனத்துல வர்ணிக்கிறார். அதை குறித்து நான் அதிகமாக பேசாம, இப்ப குத்து விளக்கு ரெடியா இருக்கு, திரி ரெடியா இருக்கு, பார்க்க அழகா இருக்கு, எல்லாம் இருக்கு. இப்ப விளக்கு எரியணும்னா என்ன வேணும்? என்ன வேணும்? என்ன வேணும்?
இந்த எண்ணெயை கொடுக்கறதுக்கு சும்மா எண்ணெய் வந்துருமா? எண்ணெயே வா அப்படின்னா வந்துருமா? அது ஏசப்பாவால தான் முடியும். ஏசப்பாவால தான் ஒரு பொருள் இல்லாம இன்னொரு பொருளை உண்டாக்க முடியும், பை ப்ராடக்ட் இல்லாம. அதாவது இந்த உலகத்துல எந்த மனுஷன் நிறைய உருவாக்குறாங்கல்ல, நம்ம காலத்துல பார்க்காததுதான் இன்னைக்கு பிரமிப்பா பார்க்குற அளவுக்கு நிறைய உருவாக்கப்பட்டிருக்கிறது. ஆனா எல்லாத்துக்குமே ஆண்டவர் படைத்த ஒன்றிலிருந்து தான் அவங்க இன்னொன்றை உருவாக்க முடியும். ஆனா நம்முடைய தேவனால தான் ஒன்றும் இல்லாமலிருந்து உருவாக்க முடியும். ஹல்லேலூயா. ஆமாவா இல்லைங்களா? உங்க வாழ்க்கையில ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இல்லை, I am zero, I am empty, என்கிட்ட எதுவுமே இல்லைன்னு ஒருவேளை நீங்க சொல்லிட்டு இருக்கீங்கன்னா உங்கள் ஆண்டவரால ஒன்றும் இல்லாமல் இருந்து பல பல காரியங்களை உருவாக்க முடியும். நீங்க பார்க்கிற எல்லாம், நீங்கள் பார்க்கிற சூரியன், நீங்கள் பார்க்கிற சந்திரன், நீங்கள் பார்க்கிற மரம், மலைகள் எல்லாமே ஒன்றும் இல்லாமலிருந்து உருவானது தாங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. எந்த ஒரு பை ப்ராடக்டும் இல்லாம தான் கர்த்தர் இந்த முழு உலகத்தையும் உண்டாக்கினார். அப்படியே கர்த்தர் உங்களுக்கும் செய்வார். ஆமென், நிச்சயமாக செய்வார். இப்ப இந்த மரத்துக்கு வந்துருவோம். இங்க ஒரு மரம் இருக்கு. இந்த மரத்துடைய வேலையே என்னன்னா எண்ணெய் கொடுக்கிற மரம். சபைகள் பிரகாசிக்காததற்கு காரணமே, தோட்டம் நல்லா இருக்கு, வேலி அடைக்கப்பட்டிருக்கு, நிறைய மரங்கள் இருக்கு, ஆயிரக்கணக்கான மரங்கள் கூட சபைகள் இருக்கு, இருக்குல்ல, 1000 பேர் இருக்கிற சர்ச்சஸ் எல்லாம் இருக்கு. ஆனா சபை இன்னும் எரியல. அல்லேலூயா. காரணம் என்னன்னா நிறைய மரங்கள் இருக்கு, ஆனா எரிய வைக்கிற எண்ணெயை உருவாக்குகிற இந்த ஒலிவ மரம் இல்லை. அல்லேலூயா. ரெண்டே ரெண்டு ஒலிவ மரம் ஆண்டவருக்கு போதுமா இந்த குத்து விளக்கை எரிய வைக்க. அப்ப இந்த வசனத்தை நான் வாசிக்கலாமா? என்னோடு கூட சேர்ந்து சகரியாவின் தீர்க்க தரிசன புத்தகம் 4ஆம் அதிகாரத்தினுடைய 11ஆம் வசனத்தை வாசிப்போம்.
பின்பு நான் அவரை நோக்கி, குத்து விளக்குக்கு வலதுபுறமாகவும் அதற்கு இடதுபுறமாகவும் இருக்கிற
பின்பு நான் அவரை நோக்கி, குத்து விளக்குக்கு வலது புறமாகவும் அந்த இரண்டு ஒலிவ மரங்கள் என்ன என்று கர்த்தரிடத்துல கேட்டாராம். ஆண்டவரே என்னப்பா இந்த மரங்கள்னா என்ன அப்படின்னு கேட்கிறார். அடுத்து வாசிப்போம்.
மறுபடியும் நான் அவரை நோக்கி,
ஓகே, 13ஆம் வசனத்தை வாசிப்போம்.
அதற்கு அவர், இவைகள் இன்னதென்று உனக்கு தெரியாதா என்றார்.
அதற்கு அவர், இவைகள் இன்னதென்று உனக்கு தெரியாதா என்றார்.
ஆண்டவனே, எனக்கு தெரியாது என்றேன்.
ஆண்டவனே எனக்கு தெரியாது என்றேன்.
அப்பொழுது அவர், இவைகள் இரண்டும் சர்வ லோகத்துக்கும் ஆண்டவராயிருக்கிறவரின்
அப்பொழுது அவர், இவைகள் இரண்டும் சர்வ லோகத்துக்கும் ஆண்டவராய் இருக்கிறவரின்.
சமூகத்தில் நிற்கிற அபிஷேகம் பெற்றவர்கள் என்றார்.
ஹல்லேலூயா. இந்த அபிஷேகம் பெற்றவர்கள் சபைகளுக்குள்ள இருந்தாங்கன்னா அந்த சபை பிரகாசிக்கும். ஹல்லேலூயா. நீங்கள் இந்த உலகத்திற்கு வெளிச்சமா இருக்கிறீர்கள். ஆமென். வெளிச்சமா இருந்தா அந்த வெளிச்சத்தின் இடத்திற்கு ராஜாக்கள் நடந்து வருவார்கள். ஹல்லேலூயா. வெளிச்சமா இருந்தா இருளில் இருக்கிற ஜனங்களுக்கு நம்ம என்ன பண்ணலாம்? பெரிய வெளிச்சத்தை வீசலாம். மரண இருளின் திசையில் அமர்ந்திருக்கிறவர்களுக்கு இந்த சபை எப்படி இருக்கணும்? சாகணும்னு நினைக்கிறவங்க இது வழியா போகும் பொழுது ஏதோ ஒன்று அவர்களை பிடித்து உள்ள இழுக்கணும்.
அல்லேலூயா, அல்லேலூயா. எத்தனையோ பேரை கர்த்தர் அப்படி கொண்டு வந்திருக்கிறார். இந்த சபையை நிறுவின நம்முடைய தகப்பனாரையே கர்த்தர் அப்படிதான் இழுத்துட்டு வந்தார். அல்லேலூயா. அப்படிப்பட்ட தியாகமுள்ள தகப்பன்மார்கள் எல்லாம் உருவாக்கி விலைக்கரையம் கொடுத்து ரத்தம் சிந்தி சம்பாதித்த இந்த சபையில நான் நிற்கிறேன் அப்படின்றது வந்து ஏன்னா எனக்கு ஆண்டவருக்கு நான் எத்தனை நன்றி செலுத்தினாலும் அது எனக்கு போதாது. ஆமென். அவ்வளோ ஒரு பாக்கியமுள்ள சபையில நீங்க அமர்ந்திருக்கிறீங்க. அல்லேலூயா. இந்த சபையை சும்மா வாய்ஜாலத்தினால சம்பாதிக்கல, பேச்சு திறமையில இந்த சபையை சம்பாதிக்கல. நம்முடைய ஊழியர்கள் ரத்தத்தை சிந்தி, வேர்வையை சிந்தி, அடி வாங்கி, சாப்பாடு இல்லாம இந்த சபையை சம்பாதித்திருக்கிறார். அல்லேலூயா. இப்படிப்பட்ட சபையில் எங்களை வைத்திருக்கிறீரே ஆண்டவரேன்னு வலதுகரத்தை உயர்த்தி ஆண்டவருக்கு மனதார நன்றிப்பா, நன்றிப்பா, நன்றிப்பா. ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென். அப்ப இப்படிப்பட்ட சபைக்குள்ள இருக்க வேண்டிய மரங்கள் ஒலிவ மரங்கள். இந்த அபிஷேகம் பெற்றவர்கள் இந்த சபைக்குள்ள இருந்துட்டாங்கன்னா இந்த சபையை போல இந்த ஊர்ல இல்ல, இந்த தமிழ்நாட்டுல இல்ல, இந்திய தேசத்துல இல்ல, உலகத்திலேயே யாரும் பிரகாசிக்கலன்னு சொல்ற அளவுக்கு கர்த்தர் இந்த சபையை உயர்த்த முடியும். அல்லேலூயா. அதற்கு தேவை ஒலிவ மரங்கள். ஆமென். ஏன்னா நான் ஒலிவரமா இருக்கணும் விரும்புறீங்களா? ஆமென். நான் ஒலிவ மரமா இருக்கணும்பா அப்படின்னு நீங்க ஒருவேளை விரும்புனீங்கன்னா அந்த அபிஷேகம் பெற்றவர்களைத்தான் ஆண்டவர் ஒலிவ மரம்னு சொல்றார். ஆமென். இந்த அபிஷேகத்தை நம்ம எத்தனை பேர் பெற்றிருக்கிறோம்? அல்லேலூயா. நான் இங்க பார்க்கும் பொழுது நிறைய பேர் அபிஷேகத்தை பெற்று நல்ல விடுதலையை அந்நிய பாஷை பேசி கர்த்தரை ஆராதித்தீங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இங்க யாரும் உங்களை தள்ளவே வேண்டாம். பல சபைகளுக்கெல்லாம் போனா பாஸ்டர்ஸே ட்ரில் மாஸ்டர் ஆயிடுவோம். அல்லேலூயா. எங்க பாஸ்டர் ஜாபையே நாங்க மறந்து ட்ரில் மாஸ்டர் கையை தூக்கு, காலை தூக்கு, கையை தட்டு சொல்லி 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 பல சபைகளை நாங்க என்ன பண்ணிட்டோம், இழைத்து போனோம். ஆனா இந்த சர்ச்சில் நாங்க எதுவுமே சொல்லவே இல்லை. நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன். பாஸ்டரை பாஸ்டரா வச்சிருக்கீங்க. அல்லேலூயா. பாஸ்டரை பாஸ்டரை வேலை செய்ய வைத்திருக்கிறீர்கள். Thank you, thank you so much. அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.